உத்தப்புரத்தைச் சேர்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வடக்கத்தாம்பட்டி, ஐயம்ப ஐயம்பட்டி, ஈ கோட்டைப்பட்டியை சேர்ந்த அருமை சகோதர சகோதரிகளே, நீண்ட இடைவெளிக்கு பிறகு நமது மக்களை இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆமா, முன்னெல்லாம் வரப்போ கோயில்கிட்ட எல்லாம் எல்லாரையும் பார்ப்பேன். இப்ப தள்ளி வச்சுட்டீங்களா பாயிண்ட? கோயில்கிட்ட, நம்ம கோயில்கிட்ட தானே பார்ப்போம் எல்லாரையும். அப்ப எல்லாம் என்ன பெரியவர என்ன தெரியலம்மா உங்களுக்கு? அப்பெல்லாம் நான் இங்க வர்றப்ப கோயில் இருக்குல்ல, அங்கதான் எல்லாரையும் பார்ப்பேன். அப்ப சேடப்பட்டி தொகுதியா இருந்துச்சு, இப்ப உசிலம்பட்டியா ஆயிட்டு. என்னங்க கோயிலுக்கு வந்திருக்கேன் நான், நிறைய ட்ரிப் வந்திருக்கேன். தேர்தலப்ப வந்த வெற்றி விழாவுக்கு வந்திருக்கேன். மறுபடியும் இப்படி போறப்பெல்லாம் அங்க நிறுத்திடுவாங்க கோயில்ல என்ன பிடிச்சி. மீண்டும் நமது தொகுதியின் வேட்பாளராக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழக மக்கள் மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் தேசம் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே மற்றும் பல கட்சிகளின் கூட்டணியில நாம் இந்த தேர்தலிலே பலமான கூட்டணியுடன் போட்டியிடுகிறோம். தேனி நாடாளுமன்ற தொகுதியிலே உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்றேன். என் சின்னம் தெரியுமில்லம்மா? பாட்டியம்மா தெரியல சின்னம் குக்கர். எல்லா வீட்லயும் இருக்கிற சின்னம் குக்கர் சின்னம். ஆர்கே நகர்ல அம்மாவுடைய தொகுதியில அம்மா அவர்கள் மறைந்த பிறகு எனக்கு கிடைத்த வெற்றி சின்னம் குக்கர். அதுல வாக்களித்து மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக, நமது பகுதியின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். நமது கூட்டணியில சகோதரர் ஓ பி எஸ் அவர்களின் இயக்கமும் இணைந்திருக்கின்றது. இது ஒரு பலமான கூட்டணி என்பது எல்லோருக்கும் தெரியும். மீண்டும் மூன்றாவது முறையாக மோடி அவர்களை பிரதமராக்க நீங்கள் தேனி தொகுதியில நமது வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நமது தொகுதியின் திட்டங்களை உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் நிறைவேற்றித் தர வாய்ப்பளிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்த வெற்றி வேட்பாளருக்கு மகத்தான வரவேற்பை நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளை சொல்லி எண்பத்தொன்னு இருபத்தி எட்டு எடுங்க. அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களை, அருமை தாய்மை, எண்பத்தொன்னு இருபத்தி எட்டு முன்னாடி எடுக்க சொல்லுங்கண்ணே. ஆறு அடிங்கண்ணே,
இங்க எத்தனையோ பேரு, ஆனா உன்ன போல யாரு? அம்மாவின் எண்ணத்தில் வந்தவரே, என் அம்மாவின் அன்புக்கு உரியவரே, நேர்மைக்கும் நீதிக்கும் கட்டுப்பட்டு தமிழ்நாட்டைத்தான்
லேட் பண்றீங்க பாருங்க. எண்பத்தொன்னு இருபத்தி எட்டு
தங்கமே சொக்க தங்கமே,
ஆறு அடிங்கண்ணே, முன்னாடி இருக்க வண்டி போகட்ட.
சிங்கமே கஞ்சா சிங்கமே.
எடுப்பா, நீ எடுப்பா, நீ எடுப்பா, நீ எடுப்பா. அன்புதான். அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களை, பெரியோர்களை, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு மக்கள் செல்வர் ttv Dinakaran அவர்கள்.
பாவி மக்களை காப்பாத்தவே ஒரு அவதாரமாயிங்க வந்தாரையா. துரோகத்தை காட்டுன கூட்டத்துக்கே சொப்பனமாயிவர்.